மீனராசி நேயர்களை பொறுத்த மட்டிலும் இந்த காலகட்டம் சில விஷயங்களில் ஏற்றம், சில விஷயங்களில் கவனமாக இருக்கணும். அந்த இதை நீங்கள் ரெண்டாக பிரிச்சுக்கலாம். அந்த மாதத்தை மாதத்தின் முற்பகுதி சூப்பர், முதல் பன்னெண்டு பதிமூணு நாள் ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதே போல் அன்பு நண்பர்களே, இது கையில் பணப்புழக்கம் இருந்துக்கிட்டே இருக்கும், நல்ல வருமானமும் கிடைக்கும், வேலை வாய்ப்புகள் நன்றாக கிடைக்கின்ற காலகட்டம், உத்தியோகத்தில் ஒரு நகர்வு கிடைக்கின்ற காலகட்டம், நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். அதே போல் தொழில் சார்ந்து இருப்பவர்களுக்கு தொழிலில் நல்ல வளர்ச்சி கிடைக்கின்ற காலகட்டம். ஆக விரயச் செலவுகள் அதிகரிக்கின்ற மாதம், உடல்நிலை தொந்தரவுகள் அதிகரிக்கின்ற மாதம், தேவையில்லாத அலைச்சல்களை ஏற்படுத்துகின்ற மாதம். இப்போ நான் சொல்ல நெகட்டிவ் எல்லாமே கடைசி ஒரு பத்து பன்னெண்டு நாள் எடுத்துக்கிட்டால் போதும், ஒரு ஒரு பதினெட்டாம் தேதிக்கு பிறகுலேருந்து, சரிங்களா? ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, இந்த பதிவில் நாம் எதை பற்றி பார்க்க இருக்கின்றோம் என்றால், மீன ராசிக்கான பலாபலன்கள் மார்ச் மாதம் எப்படி அமைகின்றது அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். மீனராசி நேயர்களை பொறுத்த மட்டிலும் இந்த காலகட்டம் சில விஷயங்களில் ஏற்றம், சில விஷயங்களில் கவனமாக இருக்கணும். அந்த இதை நீங்கள் ரெண்டாக பிரிச்சுக்கலாம். அந்த மாதத்தை மாதத்தின் முற்பகுதி சூப்பர், முதல் பன்னெண்டு பதிமூணு நாள் ரொம்ப சிறப்பாக இருக்கும். மாதத்தின் கடைசி பத்து நாள் கொஞ்சம் தொந்தரவு பண்ணும், சரிங்களா? முதல்ல நன்மைகள் எங்கே அப்படிங்கிறத பார்த்துருவோம். திருமணம் சிறப்பாக அமைகின்ற காலகட்டம், குடும்பத்தில் மகிழ்ச்சியான சுப நிகழ்வுகள் நடைபெறுகின்ற காலகட்டம், கையில் ஒரு நல்ல பண வரவும் போக்கும் அமைந்து கொண்டே இருக்கின்ற ஒரு அற்புதமான காலகட்டமாக இது அமைகின்றது. அது மட்டும் இல்லாமல் பொருளாதார நிமித்தமாக ஒரு நல்ல ஏற்ற இறக்கங்களை கொடுக்கின்ற மாதமாகவும் இந்த மாதம் அமைகின்றது. ஏற்ற இறக்கங்களும் நல்லதான் கொடுக்கும், பயப்பட வேண்டாம், சரிங்களா? அதுவும் இந்த முற்பகுதி தான் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன், ரொம்ப பாசிட்டிவ். நான் சொல்கிற நற்பலன்கள் எல்லாத்தையும் இந்த ஃபஸ்ட்டு ஒரு பதினஞ்சு தேதி வரைக்கும் நீங்கள் தாராளமாக எடுத்துக்கிடலாம். அந்த விதத்தில் இது ஒரு சிறப்பான மாதம். கல்யாணமாகும், குழந்தை பாக்கியத்திற்கான அமைப்பு இந்த மாதத்தில் உண்டு. மறுமணத்திற்காக முயற்சி செய்கிறவங்களுக்கு மறுமணத்திற்கான அமைப்பு உண்டு. கையில் ஒரு பண நடமாட்டம் இருந்துக்கிட்டே இருக்கும் நண்பர்களே, எப்பவுமே பண நடமாட்டம் இருந்து கொண்டே இருக்கின்ற மாதமாக இந்த மாதம் அமைகின்றது. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதத்தை பொறுத்த மட்டும் உங்கள் குடும்பத்தில் இருப்பவர்களுக்கும் சுப நிகழ்வுகள் நடந்துடும். பிள்ளை கல்யாணம், அண்ணனுக்கு கல்யாணம், தங்கச்சி கல்யாணம், குழந்தை பிறந்தது அவங்களுக்கு அப்படிங்கிற மாதிரி. அதே போல் அன்பு நண்பர்களே, இது கையில் பணப்புழக்கம் இருந்துக்கிட்டே இருக்கும், நல்ல வருமானமும் கிடைக்கும், வேலை வாய்ப்புகள் நன்றாக கிடைக்கின்ற காலகட்டம், உத்தியோகத்தில் ஒரு நகர்வு கிடைக்கின்ற காலகட்டம், நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். அதே போல் தொழில் சார்ந்து இருப்பவர்களுக்கு தொழிலில் நல்ல வளர்ச்சி கிடைக்கின்ற காலகட்டம், பொருளாதார ரீதியாக நல்ல ஒரு வருமான ஓட்டத்தை ஏற்படுத்தி கொடுக்கின்ற மாதம் மாதமாக இது மாதம் அமைகின்றது. எல்லாமே நான் சொல்கிறது முதல்ல பதினஞ்சு நாளைக்கு வரைக்கும் தான் நீங்கள் இதெல்லாம் முழுமையாக எடுத்துக்கிடணும். அப்புறம் அது குறையும், பின்னாடி சொல்கிறேன் எங்கே கவனமாக இருக்கணும்னு. அதே நேரத்தில் பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த காலகட்டத்தில் கொடுத்த வாக்குக்கு சிரமப்பட்டாச்சும் காப்பாற்றிடுவீங்க, ஒன்றும் பயப்பட வேண்டாம். அதேபோல் தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு தொழிலில் இருந்து வந்த மிக கடுமையான நெருக்கடிகள் எல்லாம் கூட ஓரளவு குறைகின்ற ஒரு மாதமாக இந்த மாதம் அமைகின்றது அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கிடுங்க.
அந்த விதத்தில் இந்த மாதம் எல்லாவற்றிலும் ஏற்றங்களை வழங்குகின்ற மாதமாகவே அமைகின்றது அப்படிங்கிறத நீங்கள் மனசில் வச்சுக்கிடணுங்க. சரிங்களா? சரி, திருமணமாகும், வருமானம் வரும், வேலை கிடைக்கும், தொழிலில் நல்ல முன்னேற்றமும் லாபமும் கிடைக்கும், குடும்பத்தில் சுப நிகழ்வுகள் நடக்கும், புத்திரபாக்கியம் கிடைக்கும். இது எல்லாம் சிறப்பு. எங்கே கவனமாக இருக்கணும்? வருமானம் வருங்க, லாபம் கிடைக்குங்க, ஆனால் செலவாயிருங்க. இந்த மாதத்தோட கடைசி பத்து நாள் இருக்கு பாருங்க, கொஞ்சம் எதிர்மறையான பலன்கள் அங்கே தான் அதிகமாக இருக்கும். டக்கு டக்கு டக்குன்னு எதிர்பாராத செலவுகள் வந்துக்கிட்டே இருக்கிறது. நல்லா மாதத்தோட முதல் பதினஞ்சு நாள் நல்லா சேமிச்சு பத்தாயிரம் ரூபா வச்சம்பா பீரோவில், பத்தாயிரத்தில் எட்டாயிரத்துக்கு செலவு வந்துருச்சு வீணா. பிள்ளைக்கு உடம்பு சரியில்லை, இல்லை திடீர்னு அங்கே அப்படி ஆயிடுச்சு, அங்கே போனோம், புஷ்குன்னு போயிடும். அந்த வேலையை இந்த கடைசி பத்து நாள் பண்ணி விட்டுரும். ஆக விரய செலவுகள் அதிகரிக்கின்ற மாதம், உடல்நிலை தொந்தரவுகள் அதிகரிக்கின்ற மாதம், தேவையில்லாத அலைச்சல்களை ஏற்படுத்துகின்ற மாதம். இப்போ நான் சொல்ல நெகட்டிவ் எல்லாமே கடைசி ஒரு பத்து பன்னெண்டு நாள் எடுத்துக்கிட்டால் போதும், ஒரு ஒரு பதினெட்டாம் தேதிக்கு பிறகுலேருந்து. சரிங்களா? அந்த மாதிரி கொஞ்சம் அலைச்சல்களை அதிகப்படுத்துகின்ற மாதம். பொருளாதார ரீதியாக கொஞ்சம் நெருக்கடியை டஃப்பாக அந்த பீரியடில் கொடுக்கும், கடைசியில் கொடுக்கும். மாதத்தின் இறுதியில் பொருளாதார நெருக்கடிகள் ஏற்படும், அதை கொஞ்சம் பார்த்துக்கிடணும். அதே போல் சொந்த ஊரை விட்டு வெளியூரில் இருக்கிறவங்களுக்கு இந்த தொந்தரவுகள்லாம் கொஞ்சம் குறைஞ்சிருக்கிற மாதிரியான மாதம். அதனால் அவங்களுக்கு நீங்கள் பெரிய அளவில் கவலைப்பட்டுக்கிட வேண்டிய அவசியம் கிடையாது. சொந்த ஊரில் இருக்கிறவங்க, பூர்வீகத்தில் இருக்கிறவங்க தான் பெரிய அளவில் கவலைப்பட்டுக்கிடணும். சரிங்களா? அதனை அடுத்ததாக இந்த மாதம் கடைசி அந்த பத்து நாள் இருக்கு பாருங்க, தொழிலில் அல அகலக்கால் வச்சிங்க, தொழிலில் முதலீடு போட்டீங்கன்னா சோலி முடிஞ்சதாயிரும். அதனால் பெரிய முதலீடுகளை கடைசி பத்து நாளில் போடாமல் இருக்கிறது தான் உங்களுக்கு நல்ல மேன்மைகளை பெற்றுக் கொடுக்கும் அப்படிங்கிறத நீங்கள் மனசில் வச்சுக்கிடுங்க. ஆக அன்பு நண்பர்களே, செலவாகும், உடல்நிலையில் சின்ன சின்ன தொந்தரவு வந்து போகும், மருத்துவ செலவுகள் ஏற்படும். அளவுக்கு அதிகமாக எக்ஸாவாக ஆடம்பரமுன்னு எதையும் பண்ணிடாதீங்க. ஆக மொத்தத்தில் நான் சொல்கிறது செலவுகளை தான். அதனால் சின்ன சின்னதாக கடனாகிற அமைப்பு உங்களுக்கு ஏற்படும். ஆக செலவுகளால் வீண் கடனை ஏற்படுத்தி கொள்ளாமல் இருப்பது உங்களுடைய சாமர்த்தியம் அப்படிங்கிறத நீங்கள் மனசில் வச்சுக்கணும். ஆக இந்த இடங்கள் தாங்க ஹெல்த்தையும் பொருளாதாரத்தை கரெக்டாக மெயின்டைன் பண்ணுறதையும், குடும்பத்தில் அப்பப்போ சின்ன சின்னதாக கருத்து வேறுபாடுகள் எட்டி பார்க்க, அட் not major. சரிங்களா? ஒன்றும் பயப்பட வேண்டாம். ஸோ இந்த இடங்களில் மட்டும் கொஞ்சம் நிதானிச்சு இருந்துக்கிட்டிங்கன்னா போதுமானது. பைரவ பெருமானை இறுக பிடிச்சு வழிபாடு செய்கிறது சனிக்கிழமைகளில் மாலை நேரங்களில் போயிட்டு மேன்மையை தரும். ஆக அன்பு நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு ஓரளவு பரவாயில்லைன்னு ஒரு ஒரு வழிகாட்டியாக அமைந்திருக்கும். உங்கள் ஜாதகம் தான் ரொம்ப முக்கியமானது. ஏன்னா இந்த கோச்சாரம்ங்கிறதே ஒரு இருபது சதமானம், ஒரு பதினஞ்சு இருபது சதமானம் தான். உங்கள் சுயஜாதகம் வலுத்திருந்தால் இன்னுமே நல்லாயிருக்கும். சுயஜாதகமும் கொஞ்சம் பேக்கப்பாக இருக்குன்னா கொஞ்சம் நிதானிச்சு இருந்துக்கிறது மிக மிக நல்லது அப்படிங்கிறத நீங்கள் மனதில் வச்சுக்கிடணும். அந்த வகையில் அன்பு நண்பர்களே, மீண்டும் இன்னொரு நல்ல பதிவில் உங்கள் அனைவரையும் வந்து சந்திக்கின்றேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷ். நன்றி, வணக்கம்.